அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, குரு பெயர்ச்சி பலன்கள், இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு சிம்மராசி பலன்கள். நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறவங்களா இருந்தீங்கனாக்கா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற ஆல் என்ற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி விட்டுடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் அனைத்தையும் உங்களால் பார்த்து பயன்பெற முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் சித்திரை முப்பத்தொன்னாம் தேதி ஆங்கிலம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மே மாதம் பதினான்காம் தேதி குரு பகவான் ரிஷப ராசியில் இருந்து மிதுன ராசிக்குள் பிரவேசிக்கின்றார். இந்த குரு பெயர்ச்சி உங்களுடைய சிம்ம ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை அளிக்க இருக்குன்னு நாம் பார்த்துடலாம். அதாவது குரு பகவான் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானமாகிய பதினொன்றாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கின்றார். பதினொன்றாம் இடத்தில், அதாவது உங்கள் ராசிக்கு லாபஸ்தானமாகிய பதினொன்றாம் இடத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்கின்றார். இது எப்படி இருக்குன்னா நல்லாவே இருக்குங்க. இதனால் பலவிதமான லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும். படிக்கிற உயர்கல்வி படிக்க படிக்கிறவங்களா இருந்தால் படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, எந்த எந்த கல்வி படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து கல்வியால் லாபம். புரியுதுங்களா? இப்போ வந்து கல்வி கல்விக்காக நீங்கள் லோ லோனுக்கு ட்ரை பண் லோனுக்கு ட்ரை பண்ணுறீங்க. இந்த காலத்தில் இந்த காலகட்டத்தில் அந்த லோன் சேங்ஷன் ஆகும். அப்புறம் ஒரு கால காலேஜில் போய் சீட்டு கேட்குறீங்க. அப்புறம் நீங்கள் விரும்பிய விரும்பியபடி சீட்டு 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 கிடைக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு. புரியுங்களா? அதனால் உங்கள் கல்வி தொடர்பான விஷயங்களும் நல்லாவே இந்த கால இந்த காலகட்டத்தில் நல்லாவே இருக்குது. நீங்கள் முயற்சி முயற்சி செய் முயற்சி செய்யுங்கள், நல்ல வெற்றிகள் கிடைக்கும். வாழ்த்துக்கள். சரி, ஓகே. அடுத்து தொழில் சம்மந்தமான விஷயம். கடந்த காலங்களில் தொழில் விஷயத்தில் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செஞ்சார். இதனால் ப பலவிதமான கஷ்டங்கள். தொழிலில் வந்து நீங்கள் எவ்வளோ தான் உழைச்சாலும் முன்னுக்கு வர முடியாமல் ஒரு ப்ரொமோஷன் இல்லையே, அப்புறம் வந்து எவ்வளோ எவ்வளோ நம்ம கஷ்டப்படுறோம், அப்புறம் இது அதுக்கேற்ற ஒரு ஒரு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லையே அப்படி சொல்லி நீங்கள் ம மனசுக்குள்ளே கஷ்டப்பட்டிருப்பீங்க. சில பேர் சில பேருக்கு வேலையே கூட போயிருக்கும். அப்படிப்பட்டவங்களாம் வேலை போய் போயிருந்தால் கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வேலை இன்னும் இந்நேரம் கிடைச்சே இருக்கும். புரியுதுங்களா? கிடை கிடைக்காதவர்களுக்கு இப்போ இன்னும் இன்னும் ஒரு இந்த இந்த மாதத்துக்கு இந்த மாதத்துலேயே இல்லை அடுத்த மாதத்துலேயே கண்டிப்பாக வேலை கிடைக்கும். ஏன்னா குரு பகவான் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் வந்திருக்கிறார், பதினொன்றாம் இடத்தில் வந்திருக்கிறார். இது சிறப்பான ஒரு அமைப்பு தான். அதனால் இதனால் வேலை வேலை இழந்தவர்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். இதனால் தொழில் மூலம் நல்ல த தனலாபம். புரியுதுங்களா? நீங்கள் எம்ப்ளாயாக இருந்தால் கூட பரவாயில்ல, அதனால் அதனால் வே வேலை செய்கிறவங்களா இருந்தால் கூட பரவாயில்ல, அதனால் தொழிலில் வந்து நல்ல ஒரு மதிப்பு மரியாதை ஏற்படும். இந்த காலகட்டத்தில் தொழில் மூலம் நல்ல தன வருவாய் இருக்கும். சொந்த தொழில் செய்கிறவங்களாக இருந்தால் கூட இந்த காலகட்டத்தில் கடந்த காலங்களை விட இந்த காலகட்டத்தில் சிறப்பான நல்ல தன லாபம் கிடைக்கும். தொழில் மூலம் நல்ல தன வரு தன வருவாய் கிடைக்கும். இப்போ வந்து இந்த காலகட்டத்தில் ஃபினான்சியலாக உங்கள் ஸ்டேட்டஸ் உயரும், நல்லா இருக்கும். தொழில் தொழிலில் வந்து உங்களுடைய உழைப்பை போடுங்க. புரியுதுங்களா? உழைப்பு போட்டிங்கன்னா நல்லா அறுவடை பண்ணலாம். தொழில் மூலம் நல்ல ஒரு அபிவிருத்தி இருக்குது, மேன்மை அடைய முடியும். முயற்சி முயற்சியை நீங்கள் கைவிடாதீங்க, நல்லாவே இருக்குது. புரியுதுங்களா? Right, okay. அடுத்து ஸோ இப்போ ஏதோ ஒரு சு சுபகாரிய விஷயமே நீங்கள் ஒரு முயற்சி செய்கிறீங்க, அந்த விஷயம் வந்து வெற்றி அடைஞ்சால் தானே அதுவும் ஒரு லாபம். புரியுதுங்களா? லாபம் என்பது தொழிலில் மட்டுமல்ல, பல்வேறு வித பல்வேறு விதமான லாபம். கல்வியாக க கல்வியில் நல்ல விஷயம் நடந்தால் அது ஒரு லாபம் தான். அப்புறம் வந்து தொழிலில் நல்ல நல்ல விஷயம் நடந்தால் அது ஒரு லாபம் தான். புரியுதுங்களா? இது ஏதோ ஒரு சுப சுபகாரிய விஷயமோ ஏதோ ஒரு விஷயமா நீங்கள் முயற்சி முயற்சி பண்ணுறீங்க, அந்த முயற்சி வெற்றி அடைஞ்சு அதுவும் ஒரு லாபம் தான். அப்புறம் வந்து உடல் நலனில் பிரச்சனைகள் இருந்தால் இந்த காலகட்டத்தில் சரியாக சரியாகும். அப்போ அதுவும் ஒரு லாபம் தான். புரியுதுங்களா? லாபம் என்பது பல வகையில் வரும். ஸோ ஆக மொத்தம் உங்களுடைய லாபஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செஞ்சிருப்பது பல வகையான லாபங்களை சிம்ம ராசிக்காரர்களுக்கு இருக்குது. புரியுதுங்களா? பல வகையான லாபங்கள் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இருக்குது. இதனால் லாபம் உங்களுடைய லாபஸ்தானம் நல்லாவே இருக்குது. இதனால் பலவிதமான லாபங்கள் உங்களுக்கு இருக்குது. நல்லா இருக்குங்க. உங்களுடைய லாபஸ்தானம் நல்லா இருக்குது. குரு பகவானுடைய சஞ்சாரம் நல்லா தான் இருக்குது. புரியுதுங்களா? ரைட். இதை பயன்படுத்தி நீங்கள் லைஃப்பில் முன்னேற பாருங்க. சரி, ஓகே. இப்போ குரு பகவானுடைய பார்வை உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க இருக்குன்னு நாம் பார்க்கலாம். குரு பகவான் உங்கள் ராசிக்கு மூணு, அஞ்சு, ஏழு ஆகிய இடங்களை பார்க்கிறார். நல்லா கேட்டுங்க. குரு பகவான் உங்கள் ராசிக்கு மூணு, அஞ்சு, ஏழு ஆகிய இடங்களை பார்க்கிறார். இது எப்படி இருக்குன்னா நல்லாவே இருக்குங்க, கவலை விடுங்க. மூணாம் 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 இடம் என்பது முயற்சி ஸ்தானம். நான் ஏற்கனவே சொல்லலை, அடிப்படை கல்வி படிக்க படி படிக்கிற பசங்களாக இருந்தால் கூட அடி அடிப்படை கல்வி படிக்கிறாங்களே அவங்க கூட இந்த காலகட்டத்தில் சிறந்த மதிப்பெண் பெற்று நல்ல ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். அவங்களுடைய கல்வியில் முன்னேற்றம் தெரியும். இப்போ பேரண்ட்ஸ் பேரண்ட்ஸுக்கெல்லாம் நல்ல ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும் இந்த காலகட்டத்தில். புரியுதுங்களா? அதனால் அவங்களுக்கு நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய முயற்சிகள் எந்த ஒரு விஷயத்துலையுமே சரிதான். ஏதோ தொழில் தொழில் விஷயமா இருக்கட்டும், இல்லை சுபகாரிய விஷயமா இருக்கட்டும், சொந்த தொழில் சொந்த தொழில் விஷயமா இருக்கட்டும், புரியுதுங்களா? ஏதோ ஒரு விஷயம் வச்சுங்க, எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் இந்த கால இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் கைகூடி வரும், நல்லா ஒரு வெற்றி கிடைக்கும். புரியுதுங்களா? அதனால் நீங்கள் வந்து உங்களுடைய முயற்சியை நல்ல ஒரு வந்து அதாவது என்ன என்ன சொல்கிறது, முயற்சியை வந்து நீங்கள் வந்துட்டு நல்லா ப பல மடங்கு நீங்கள் அபிவிருத்தி பண்ணுங்கள். புரியுதுங்களா? உங்க ஏன்னா உங்களுடைய முயற்சிகள் கைகூடி வர வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏன்னா குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். இதனால் உங்களுடைய மு முயற்சிகள் அனைத்தும் கைகூடும். நல்லா இருக்குங்க. மூணாம் இடம் நல்லா இருக்குது. புரியுதா? அது இல்லாமல் உங்களுடைய இளைய சகோதரர் அவர் அவருக்கு உங்களுக்கு உள்ள ரிலேஷன்ஷிப் ரிலேஷன்ஷிப் இந்த காலகட்டத்தில் நல்லாயிருக்கும். புரியுதுங்களா? உங்களுடைய இளைய சகோதரரோ அல்லது சகோதரியோ அவங்களுக்கும் உங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் ரிலேஷன்ஷிப் நல்லாயிருக்கும், உறவு நிலை நல்லாயிருக்கும். புரியுதுங்களா? Right, okay. உங்களுடைய மூணாம் இடம் நல்லா இருக்குங்க. சரி, ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடம்னா என்னங்க? பூர்வ புண்ணியஸ்தானம். பூர்வ புண்ணியஸ்தானம்னாக்கா பூர்வீகம், பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்கள். இந்த விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் ஏற்கனவே கோர்ட்டு ஏற்கனவே இந்த க கடந்த காலகட்டம் கடந்த காலகட்ட கடந்த காலகட்டத்தில் கோர்ட்டு கேஸு இது மாதிரி எதனா பிரச்சனைகள் இருந்ததுனாக்கா உங்கள் உங்களுடைய பூர்வீகத்துலேயோ ஏதோ ஒரு இடத்துல இந்த க கடந்த காலத்தில் கோர்ட்டு கேஸு, பூர்வீக சொத்து சம்மந்தமான விஷயமா கோர்ட்டு கேஸு ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுனாக்கா இந்த காலகட்டத்தில் அவை அனைத்தும் படிப்படியாக சரியாயினே வரும். புரியுதுங்களா? சரியாயினே வந்து உங்களுக்கு அனுகூலமான விஷயங்கள் நடக்கும். புரியுதுங்களா? அதனால் அந்த விஷயத்தை நீங்கள் வந்து முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. நல்லா இருக்குது. அடுத்து குழந்தை பாக்கியம். குழந்தை பாக்கியம் இந்த காலகட்டத்தில் மகப்பேறு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. புரியுதுங்களா? குழந்தை பாக்கியம் நல்லா இருக்குது. ஏன்னா குருவினுடைய பார்வை உங்கள் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கிறது. அதனால் அவர் தன்னுடைய ஏழாம் பார்வையாக உங்களுடைய ஐந்து ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். இதனால் குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. மகப்பேறு மகப்பேறு விஷயங்கள் நல்லா இருக்குது. புரியுதுங்களா? சரி, ஓகே. ஆ ரைட்டு, ஓகே. இது வந்து நல்லா தான் இருக்குது. உங்களோட உங்களோட டாக்டர் ஆலோசனைப்படி நீங்கள் கேட்டு நடந்துக்கணும். சரிங்களா? Right, okay. அடுத்து காதல், இந்த விஷயம் கூட ஐந்தாம் இடத்துல தான் வருது. இதனால் வந்துட்டு ஆனால் இந்த இடத்துல வந்து உங்களுடைய அடிப்படை ஜாதகத்தில் நல்லா கேட்டுங்க. உங்களுடைய அடிப்படை ஜாதகத்தில் உங்கள் உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல பாவக்கிரகங்கள் இல்லாமல் இருந்தால் உங்களுடைய காதல் இந்த காலகட்டத்தில் கைகூடி வரும். பாவக்கிரகங்கள் என்னங்க? சனி, ராகு, கேது போன்ற கிரகங்கள் உங்கள் உங்களுடைய அடிப்படை ஜாதகத்தில், புரியுதுங்களா? உங்களுடைய அடிப்படை ஜாதகத்தில் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில், உங்கள் ராசிக்கோ அல்லது லக்னத்திற்கோ ஐந்தாம் இடத்தில் பாவக்கிரகங்களான முக்கியமாக ராகு ராகு கேது சனி போன்ற பாவக்கிரகங்கள் இருந்துனாக்கா அந்த காதலில் அந்த அளவுக்கு கைகூடி வராது. புரியுது? சனி இருந்தால் தாமதப்படுத்துவார், ஆனால் கைகூடி வரும். ஆனால் ரொம்ப ரப்பர் மாதிரி போட்டு வலிப்பார், தாமதப்படுத்துவார். ஆனால் ராகு கேதுக்கள் இருந்தால் பிரச்சனை தான், காதல் கைகூடி வருவதற்கான வாய்ப்புகள் குறைவு தான். ஆனால் இப்போ கோச்சார ரீதியாக இப்போ கிரகங்கள் நகர்ந்துருக்குல்ல, அதைத்தான் கோச்சாரம் என்கிறோம். வருஷம் வருஷம் கிரகங்கள் அந்த குரு பகவான் இப்பொழுது ஒரு ஒரு ராசியிலிருந்து, அதாவது ரிஷப ராசியிலிருந்து மிதுனத்துக்கு போயிருக்கிறார். அவர் தன்னுடைய ஏழாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். ஸோ புரியுதுங்களா? இந்த ஐந்தாம் இடம் என்பது காதலை காதலை குறிக்கக்கூடிய ஒரு இடம்தான். ஆனால் வந்து கோச்சார ரீதியாக உங்களுக்கு காதல் வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு இருக்குது. புரியுதுங்களா? ஆனால் உங்களுடைய காதல் வெற்றி அடையுமா என்பது உறுதியாக சொல்ல முடியாது. ஏன்னாக்கா உங்களுடைய அடிப்படை ஜாதகத்தில் உங்களுடைய ஐந்தாம் இடத்தில் பாவக்கிரகங்கள் இருக்கக்கூடாது. பா இதே சொல்லிக்கினே போகலாம். பாவக்கிரகங்கள் பார்வை இருக்கக்கூடாது. இப்படி பல விஷயங்களை ஜோதிட ரீதியாக சொல்லிக்கினே போகலாம். புரியுதுங்களா? அப்புறம் வீடியோ லென்த் அதிகமாகிடும். புரியுதுங்களா? உங்களுடைய அடிப்படை ஜாதகத்தை பார்த்தா தான் உங்களுடைய காதல் வெற்றி அடையுமா அடையாதா என்பதை உறுதியாக சொல்ல முடியும். ஆனால் கோச்சார ரீதியாக பார்க்க கோச்சார ரீதியாக பார்க்கும்போது உங்களுடைய காதல் வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு இருக்குது. புரியுதுங்களா? இது வந்து பத்து அல்லது பதினஞ்சு பெர்சன்டேஜ் தான் நல்ல பலன்களோ அல்லது பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய பலன்களோ கோச்சார ரீதியாக இருக்குது. புரியுதுங்களா? சரி, பார்த்துக்குங்க. பார்க்க போனால் இது நல்லா தான் இருக்குது. மூணாம் இடம் நல்லா இருக்குது, அஞ்சாம் இடம் நல்லா இருக்குது. அடுத்து உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம். ஏழாம் இடத்துல ஏற்கனவே ராகு இருக்கார். புரியுதுங்களா? புரியுதுங்களா? ஏழாம் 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 இடத்துல ஏற்கனவே ராகு இருக்கார். இதனால் என்ன பிரச்சனைனாக்கா, அதாவது ஏழாம் இடம் என்பது களத்திரஸ்தானம். களத்திரஸ்தானம் என்பது கணவன் மனைவி, புரியுதுங்களா? ஒட்டு ஒட்டுமொத்தமாக ஒட்டுமொத்தமாக சொல்லப்போனால் உங்களுடைய குடும்பம், இதை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் தான் இந்த ஏழாம் இடம். இந்த ஏழாம் இடத்தையும் குரு பகவான் குரு பகவான் பார்க்கிறார். ஆனால் இந்த இடத்துல ஏற்கனவே ராகு இருக்கிறார். இதனால் குடும்பத்தில் சம்டைம்ஸ் சில சில சலசலப்புகள், சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இது பத்து அல்லது பதினஞ்சு பதினஞ்சு பெர்சன்ட் தான் பாதிக்கும். புரியுதுங்களா? அதனால் பேச்சில் கவனம் தேவை, பேராசைப்படக்கூடாது.
நல்லா கேட்டுதுங்க, நல்லா கேட்டுங்க. உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் ஏற்கனவே ராகு இருக்கிறார். இதனால் குடும்பத்தில் சின்ன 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 சலசலப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் அதனால் சிம்ம ராசிக்காரர்கள் விட்டு கொடுத்து போங்க இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில். புரியுதா? நீங்கள் தான் விட்டு கொடுத்து போகணும், வேறு வழியே கிடையாது. புரியுதுங்களா? புரியுதுங்களா? அதனால் வந்து ஏன்னா ஏற்கனவே அந்த இடத்துல ராகு இருக்கிறார். அதனால் குடும்பத்தில் சலசலப்புகள் ஏற்படுவதற்கான ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒரு விஷயம் என்னன்னாக்கா, தன்னுடைய குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்ப்பதால் அந்த குடு அந்த குடும்பத்தில் ஏற்ப ஏற்பட குடும்பத்தில் ஏற்படும் சலசலப்புகளை, சண்டை சச்சரவுகளை பெருமளவில் குறைத்து விடுவார். புரியுதுங்களா? புரியுதுங்களா? ராகுவால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை பெருமளவில் குறைத்து விடுவார். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் கூட நீங்கள் உங்களுடைய பேச்சில் கவனம் தேவை. ஏன்னா ராகு பகவான் ஒரு ஹார்ஸாக பேசுகிற மாதிரி தூண்டுவார். அதனால தான் நான் சொல்கிறேன், உங்கள் பேச்சில் கவனம் தேவை, பேராசைப்படக்கூடாது. இந்த ரெண்டு விஷயத்தில் கவனமாக இருந்துங்க, சரிங்களா? மற்றபடி நல்லா தாங்க இருக்குது. ஏறக்குறைய பார்க்க போனாக்கா இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் உங்களுடைய சிம்ம ராசிக்கு கிட்டத்தட்ட ஒரு எயிட்டி பெர் எயிட்டி பெர்சன்டேஜ் நல்லா இருக்குங்க. தொழில் தொழில் மூலம் நல்ல தன வர தன தரு புரியுதுங்களா? தொழில் மூலம் நல்ல தன வருவாய், உயர்கல்வி மாணவர்களுக்கு நல்ல ஒரு சீட்டு கிடைக்கும், உயர்கல்வி நல்லா இருக்கும், குழந்தை பாக்கியம் போன்ற விஷயங்கள்லாம் நல்லாயிருக்கும். புரியுதுங்களா? அப்புறம் ஒரே ஒரு மைனஸ் பாயிண்ட் என்ன என்னன்னாக்கா, உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல ராகு இருப்பது தான். அதான் நான் ஏற்கனவே சொன்னேன்ல, இந்த மாதிரி வந்து பேச்சில் கவனம் தேவை சொல்லிட்டு இதில் மட்டும் நீங்கள் கவனம் வச்சுங்க. மற்றபடி சிம்ம ராசிக்காரர்களுக்கு எல்லாமே நல்லா இருக்குங்க. சரி நேயர்களே, அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.